Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். A.R. ரஹ்மான் அவர்கள் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. சமீபத்துல லண்டன் போயிட்டு இந்தியா திரும்பி இருக்காரு, சென்னை வந்திருக்காரு. அவர் திடீர் நெஞ்சுவலி காரணமாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் இசையமைப்பாளர் A.R. ரஹ்மான் அனுமதி அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. அவர் அவசர பிரிவு சிகிச்சை அவசர சிகிச்சை பிரிவில் அனு- அனுமதிக்கப்பட்டுள்ள A.R. ரஹ்மானுக்கு ஆஞ்சியோ சிகிச்சை, மருத்துவர் குழு கண்காணிப்பு. இசையமைப்பாளர் A.R. ரஹ்மான் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அமைதி. நேற்று லண்டனிலிருந்து சென்னை திரும்பிய நிலையில் உடல்நலக்குறைவு, சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்திருக்கு. ஸோ இதை கேட்ட உடனே ஷாக்கிங்கா இருந்தது. அஹ் நம்ம A.R. ரஹ்மான் அவர்கள் விரைவில் பூரண உடல் நலத்துடன் திரும்பி வந்து தன்னுடைய இசை பணியை தொடரணும் அப்படின்னு எல்லார் சார்பாகவும் அஹ் நம்ம வந்து அவருக்காக பிரார்த்தனை செய்வோம். எஸ் எஸ் மியூசிக்ல அந்த பாட்காஸ்ட் அதுல வந்து அஹ், நம்ம ஹாரிஸ் ஜெயராஜோட பேட்டி பார்த்தேன். அதாவது அவருக்கு முதல் வாய்ப்பு எப்படின்னா, அஹ், கலைப்புலி தானு வந்து ஆளவந்தான் படத்துல வந்து இசையமைக்க கேட்டிருக்காரு. ஆஹ் கமல் சார் படம், பெரிய பட்ஜெட் படம் ஆஹ் அப்படிங்கிற ஒரு ஒரு திங்கிங் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து ஆஹ் இவர் ஏற்கனவே மின்னலே படத்துக்கு மூணு பாட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டாரு. முதல் படமா மின்னலே அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. அதாவது அவர் அப்ப வந்து பிஸி கீபோர்ட் பிளேயரா இருந்திருக்காரு. எல்லா மியூசிக் டைரக்டர்ஸுக்கும் பயங்கர பிஸியா இருந்திருக்காரு. அதாவது அவர் ஸ்டூடியோல வந்து ஆஹ் வாசிக்கிற லெவலுக்கு அப்படி இருந்திருக்காரு. இவர் போய் வாசிக்காம அவர் ஸ்டூடியோல உட்காந்து வேலை பார்க்குற லெவலுக்கு பிஸியா இருந்திருக்காரு. அப்ப வந்து கலைப்புலி தானு இப்படி ஒரு படத்தை ஆஃபர் பண்றாரு. ஆஹ் கமல் சார் படம், இதை தான் நீங்க முத படமா பண்ணணும், வேற ஒரு படம் பண்ணிட்டு நீங்க இதை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. இல்ல, நான் வாக்கு கொடுத்துட்டேன் கௌதமுக்கு, கௌதமுக்கும் அந்த தயாரிப்பாளர் டாக்டர் முரளிமோகன் அவருக்கும் வாக்கு கொடுத்துட்டேன் மின்னலே பண்றதா, அப்படி இருக்கிறப்ப நான் பண்ணா நல்லா இருக்காது, கமல் சார் படம் தான் எனக்கு பண்ணணும்னு ஆசை தான், பட் வாக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிச்சிருங்கன்னு சொல்லி தவிர்த்துடுறாரு. அதுக்கு பிறகு மின்னலே வருது, ஹிட் ஆகுது. ஆஹ் அப்புறம் பார்த்தா அதே கலைப்புலி தானு வந்து காக்கா காக்கா படத்துக்காக திருப்பி போறாரு. ஆஹ் இதே கௌதம், ஆஹ் இதே ஹாரிஸ் ஜெயராஜ், கலைப்புலி தானு காம்பினேஷன்ல அவங்க ஒர்க் பண்றாங்க. அதுக்கப்புறம் அதே கௌதம் மூலமாக வேட்டையாடு விளையாடுல அவர் எந்த வாய்ப்பை விட்டாரோ, உலகநாயகன் கமலஹாசனோடு பணியாற்றக்கூடிய வாய்ப்பை விட்டாரோ, அந்த வாய்ப்பை திரும்ப கிடைச்ச உடனே அதை வந்து ஃபுல்லா புடிச்சுக்கிட்டாரு. எல்லா பாடலையும் மிகப்பெரிய அளவு வெற்றி பெற வைத்து, எல்லா பேக்ரவுண்ட் ஸ்கோர்லையும் மிக கவனத்தை செலுத்தி சூப்பர்வா பண்ணி படமும் மிகப்பெரிய வசூல் சாதனை புரிந்து ஆஹ் அந்த மாதிரி பண்ண மாதிரியாக அவர் வந்து கரெக்டா அதை பார்த்துக்கிட்டாரு. ஏன்னா முதல் தடவை நம்ம விட்டுட்டோம் கமல் சார் படத்தை, அது வந்து கரெக்டு தான். அவர் வாக்கு கொடுத்துட்டாருங்கிறப்ப அதை மீறாம அவர் பண்ணது கரெக்டு தான். அவர் கரெக்டா நடந்துகிட்டதுக்கு தான் பின்னாடி அவருக்கு ஒரு ரிவார்டு கிடைச்சது. அதை அவர் வெற்றிகரமா பண்ணாரு அப்படிங்கிறது தான் நடந்து முடிந்த சம்பவம் அப்படிங்கிறத நம்ம அவருடைய பேட்டி மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கு முன்னாடி கலைப்புலி தானுவும் சொல்லியிருக்காரு, நான் வந்து ஹாரிஸ் ஜெயராஜன் நான் லான்ச் பண்றதா இருந்தேன், பட் அவர் ஒத்துக்கல, மொதல் படத்தை முடிச்சுட்டு தான் வருவேன்னாரு மின்னலே. சரி பரவாயில்ல, நம்ம பின்னாடி வேலை பார்ப்போம்னு சொல்லிட்டு வந்தேன், அதே மாதிரிதான் வேலை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருந்தார். தேசாபிமானி அப்படிங்கிற ஒரு பத்திரிகைக்கு உலகநாயகன் கமலஹாசன், அதாவது மலையாள பத்திரிகை, அதுக்கு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. ஜெமினி கணேசன், எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் முதலான மாஸ்டர்களுடன் குழந்தை பருவத்தில் நீங்கள் நடிக்க நடிக்க முடிந்த அனுபவங்களை சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு கமலஹாசன் அவர்களுடைய பதில் என்னன்னா, ஜெமினி மாமா மாமாவுடன் தான் சினிமாவில் எனது முதலாவது ஆரம்பம். எந்த விஷயத்திலும் உடன் சேர்ந்து நிற்க முன் வருகிற ஆள் ஜெமினி மாமா. சிவாஜியுடன் நடிப்பதற்கு என்னை அழைத்து சென்றவர் என் அண்ணன் சந்திரஹாசன். பார்த்தால் பசி தீரும் தான் சிவாஜியுடன் நடித்த எனது முதலாவது படம். சொந்த மகனிடம் காட்டுகிற பரிவு என் மீது சிவாஜிக்கு இருந்தது. அவரின் புகழ்பெற்ற படங்களின் வசனங்களை எல்லாம் அன்றே எனக்கு மனப்பாடமாகிவிடும். லொகேஷனில் வைத்து அதை நான் சொல்லும் போது அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். என் வாழ்க்கையின் சந்தோஷங்களிலும் கஷ்டங்களிலும் எனக்கு நிழலாக நின்ற பெரிய மனிதர் அவர். பெரிய மனிதர் அவர். ஆனந்த ஜோதி படத்தில் லொகேஷனில் வைத்து எம்ஜிஆரை முதல் முறையாக பார்த்தேன். அப்போது அவர் என்னிடம் கேட்டார், நீ யாராக வேண்டும்? நான் நடிகனாக வேண்டும் என்று சொல்லவில்லை, விஞ்ஞானியாக வேண்டும் அல்லது டாக்டராக வேண்டும் என்றேன். திட்டவட்டமாக பதில் சொல்ல என்னால் முடியவில்லை. எம்ஜிஆர் தான் எனக்கு நீச்சல் கற்றுக் கொடுத்தார். எத்தனையோ முறை அவர் எனக்கு உணவு ஊட்டியுள்ளார் அப்படிங்கிற பதில தான் கமலஹாசன் அவர்கள் அந்த பேட்டியில சொல்லியிருந்தார். தங்கப்பன் மாஸ்டர்கிட்ட ஆஹ் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் ஆஹ் அவர் வந்து களத்தூர் கண்ணம்மா முதல் கல்யாணராமன் வரை அப்படின்னு ஒரு தொடர் குமுதத்துல எழுதியிருந்தாரு. அதுல சில பகுதிகளை நம்ம சேனல்ல கூட நான் இது பண்ணியிருந்தேன். அதுல ஒரு பகுதி அவர் வந்து தங்கப்பன் மாஸ்டர்கிட்ட சேர்ந்தது எப்படின்னா, அதை அவர் சொல்றாரு, அவரை மீட் பண்ண நாளை என்னால மறக்க முடியாது. ஆஹ் அப்ப தங்கப்பன் மாஸ்டர் வந்து ஒரு அசிஸ்டன்ட்டுக்காக தேடிட்டு இருந்தாரு. ஏன்னா அவர்கிட்ட இருந்த அசிஸ்டன்ட்ஸ் எல்லாமே ரொம்ப அப்ப பிஸியா இருந்தாங்க. ஆஹ் நிறைய ஃபீமேல் அசிஸ்டன்ட் தான் இருந்தாங்க. ஆம்பளை பசங்க யாரும் கிடையாது. இப்ப நிறைய பேர் இருக்காங்க, அப்பெல்லாம் நிறைய பேர் டான்ஸை முறையா கத்துக்கிட்டவங்க கிடையாது. அப்ப எனக்கு அரங்கேற்றம் நடந்திருந்தது. அப்ப அவர் எங்க வீட்டுக்கு வந்திருந்தாரு. அப்ப வீட்டுக்கு வந்தப்போ எங்க ஆஹ் இவருடைய ஒய்ஃபு, சாருஹாசன் ஒய்ஃபு, அவங்க தான் வந்து அவங்க மன்னி வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சினிமால விடுறோமே, ஏதாவது கான்ட்ராக்ட் போட்டுக்கலாமா அப்படின்னு ரொம்ப தயங்கி கேட்டிருக்காங்க, எங்க பையனை அனுப்புறோமேன்னு ஒண்ணு. அதுக்கு தங்கப்பன் மாஸ்டர் சொல்லியிருக்காரு, திருடனுக்கு கான்ட்ராக்ட் தேவையில்லை, ஏன்னா அவன் எப்ப வேணா அந்த கான்ட்ராக்டை உடைச்சிருவான், ரைட்டா? நல்லவனுக்கு வார்த்தை தான் கான்ட்ராக்ட் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. நல்லவனுக்கு கான்ட்ராக்ட் தேவையில்லை, ஏன்னா அவன் கொடுக்குற வாக்கு தான் அவனுடைய கான்ட்ராக்ட். அவன் அவன் ஒழுங்கா எல்லாத்தையும் கரெக்டா மெயின்டைன் பண்ணுவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தான் கான்ட்ராக்ட் வேணாம் அப்படின்னு தங்கப்பன் மாஸ்டர்கிட்ட சேர்த்து விட்டுருக்காங்க. டான்ஸ் அசிஸ்டண்டாக நான் அவரிடம் சேர்ந்த போதும் தனியாக விட்டிருந்தாங்க. அப்படிதான் அவர் கொஞ்சம் கொஞ்சமா சம்பாதிக்க ஆரம்பிச்சு இவர் பொழைச்சுக்குவாரு அப்படிங்கிற ஒரு காலகட்டம் அதை வந்து இதுலயும் எழுதியிருக்காரு. தங்கப்பன் மாஸ்டர் பல இடங்கள்ல அவருடைய லைஃப்ல அவர் குறிப்பிட்டே குறிப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. தங்கப்பன் மாஸ்டர்கிட்ட அவர் வேலை பார்த்த அனுபவம். தங்கப்பன் மாஸ்டர்ங்கிறவர் கோரியோகிராஃபர், அவர்கிட்ட இவர் அசிஸ்டன்ட் கோரியோகிராஃபரா இருந்தார், உதவி நடன இயக்குனரா இருந்தாரு. அதை பத்தி கேட்டாங்க. அந்த அனுபவத்தை நான் ஒருபோதும் மறக்க முடியாது. எனது பதினாறு வயதில் நான் தங்கப்பன் மாஸ்டரிடம் அசிஸ்டன்டாக ஆனேன். அந்த காலத்தில் நூற்றுக்கணக்கான பாடல் காட்சிகளில் பங்கேற்றிருக்கிறேன். பிரேம் நசீர், மது, எம்ஜி சோமன் முதலான ஏராளமான கலைஞர்களுடன் சேர்ந்து நான் அசிஸ்டன்ட் டான்ஸ் மாஸ்டராக பணி செய்திருக்கிறேன். தங்கப்பன் மாஸ்டருடனான பயிற்சி எனது நடிப்பு வாழ்க்கைக்கு உதவி இருக்கிறது. தங்கப்பன் வெறும் டான்ஸ் மாஸ்டராக மட்டும் இருக்கவில்லை, நிறைய வாழ்க்கை அனுபவங்களை பெற்ற மனிதர் அவர். கலைஞனுக்கு தேவை தன்னடக்கம் என்றும் அவர் எப்போதும் நினைவூட்டிக் கொண்டே இருப்பார். என்னை பொறுத்தவரை நல்ல ஆசிரியர்கள் கிடைத்தது மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். இப்ப தீவிரமா அந்த தேர்டு லாங்குவேஜ் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தான் போயிட்டு இருக்கு. மும்மொழி கொள்கை, அதை எதிர்த்து தான் தமிழ்நாடு ஃபுல்லா தீவிரமான பிரச்சாரங்கள் போயிட்டு இருக்கு. அதாவது என்னன்னா, இப்ப பவன் கல்யாண் வந்து ஒரு ஒரு பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, தமிழர்களுக்கு வந்து ஆஹ் அதாவது ஹிந்தி மொழி தேவையில்லைன்னு சொல்றாங்க, ஆனா அவங்க படங்களை மட்டும் ஹிந்தியில டப் பண்றாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ராஜீவ் சர்சே சர்தேசாயுடைய ஒரு ட்வீட் பார்த்தேன். அது எப்படின்னா, அவர் கோயம்புத்தூர்ல இருந்து ஊட்டிக்கு போறாரு. அந்த கார் டிரைவர் வந்து அவருடைய தமிழ்நாட்டு கார் டிரைவர், அவர் வந்து அவர் பொண்ணை வந்து ஸ்கூல்ல சேர்த்திருக்காரு. அவர் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல்ல தான் சேர்த்திருக்காரு. அங்க Hindi first language, English second language, Tamil third லாங்குவேஜ்னு நினைக்கிறேன். அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க கத்துக்க ரெடியா இருக்காங்க, ஆனா அதை கட்டாயப்படுத்தக்கூடாது, ஒரு ஆர்டர் போட்டு நீங்க கத்துக்கிட்டே ஆகணும் அப்படின்னு திணிக்க கூடாது. அப்படி திணிக்காம இருந்தால், ஏன்னா இங்க பல மொழிகள் பல மொழிகள் இருக்கிற ஊர்ல எல்லா மொழிகளையுமே நம்ம கத்துக்கணும், பியாண்ட் the பேரியர்னு சொல்றாரு. ஆனா எதுவுமே கட்டாயப்படுத்தக்கூடாதுங்கிறதுலதான் ஒரு முக்கியமான ஒரு அண்டர்லைனே இருக்கு. கட்டாயப்படுத்தினா எதுவுமே நடக்காது.